Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலையும் தக்காளியும் சேர்த்து ஒரு அட்டகாசமான chutney recipe தான். இந்த சட்னியை நீங்கள் ஈஸியாக 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே சுட சுட சிறுதானியத்தில் இட்லி செஞ்சுருக்கேங்க. இந்த இட்லிக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. சிறுதானியத்தோடைய இட்லி ப்ளஸ் இந்த சட்னி இல்லைன்னா dosa செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் இட்லி கூட செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் 3 காஞ்ச மிளகாய், கலருக்கு 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக 5 காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமுன்னு வச்சுட்டு இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க, ஆறட்டும். அடுத்து அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 5 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 4-5 இலை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக வேண்டாங்க, ஆல்ரெடி தக்காளி பெருசாக சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக புளியை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அதோடைய பச்சை வாசனைலாம் போகும். அடுப்பை அணைச்சிருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்திருந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாயை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இது எல்லாமே சேர்த்து அரைக்கும் போது ஒரு மாதிரி மைய அரைச்ச மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளி வெங்காயத்தை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காதீங்க. சேர்க்காம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கொர கொரப்பாக அரைச்சாதாங்க நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சட்னி திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதனால தேவையான அளவுக்கு தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கரைச்சி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வந்து திக்காக வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் செவந்த பிறகு சட்னியில் சேர்த்துட்டு இதை பரிமாறிங்கன்னா சூப்பரான சட்னி நமக்கு ரெடி ஆயாச்சு. சுட சுட இட்லிக்கு, dosa க்கு இதை வச்சு சாப்பிடுங்க. நான் வந்து சிறுதானிய இட்லி செஞ்சுருக்கேன். இதுக்கான லிங்க்கு நம்ம சேனலில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.